Sirasa FM, Sirasa TV, மேடை இசை நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நாடகங்கள், பின்னணி குரல் வளங்கள் என பல்வேறு துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்திய பிரியந்த விஜயசிங்க இன்று தனது கன்னி இசைத்தொகுப்பை வெளியிட்டார்.
අතුරු කියවූ පාඩම් පොතේ කොතැනක හෝ ලියවී තිබුණද ආදරේ.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் கேட்போர் கூடத்தில் இசை தொகுப்பு வெளியிடும் நிகழ்வு நடைபெற்றது.
ආදරේ පමණයි මතකය මගේ ජීවිතේ.
சந்தசி எனும் இந்த இசை தொகுப்பில் 16 பாடல்கள் அடங்கியுள்ளன. அகால மரணமடைந்த தனது மகளின் பெயரில் இந்த இசை தொகுப்பை வெளியிடுவதாக பிரியந்த விஜயசிங்க தெரிவித்தார். சந்தசி இசை தொகுப்பின் முதலாவது பிரதி வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் இணை முகாமைத்துவ பணிப்பாளர் சசி ராஜமகேந்திரனிடம் கையளிக்கப்பட்டது.
ඉතිහාස කතා රසවත් නෑ ඒ පන්තියේ.
நிகழ்வில் பிரபல கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், கலை ஆர்வலர்கள், பல்வேறு தொழில் வல்லுநர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
රසවත් නෑ ඒ පන්තියේ. ආදර නව කතාව රසවත් ඒ සන්ධියේ. ලියා ගන්න බැරි
22 வருடங்களாக வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தில் சேவையாற்றும் பிரியந்த விஜயசிங்க MTV MBC ஊடக வலையமைப்பின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளராக பதவி வகிக்கின்றார்.
කියන්න බැරි ආත්ම තෘප්තියක් ගීතය තුළ ඇති වෙනවා කීර්තියයි.
கூற முடியாத ஆத்ம திருப்தி பாடல்களில் அடங்கியுள்ளது. கலைஞர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றே நான் நினைக்கின்றேன். பாடலொன்றை ரசிக்கும் போது மிகுந்த திருப்தி கிடைக்கும். அதே போன்று பாடலை பாடும் பாடகருக்கும் மிகுந்த திருப்தி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி தான் என்னை தேட வைத்தது, வேறு எதுவும் இல்லை. பிரபலம் அடைவதற்கோ அல்லது பாடகராக பயணிப்பதற்கோ அல்ல, உள்ளிருந்த திருப்தி தான் என்னை அழைத்து சென்றது. எனக்கு இவ்வாறானதொரு பலத்தை பெற்றுக் கொடுத்தமைக்கு மகாராஜா நிறுவனத்திற்கும் மரியாதைக்குரிய தலைவர் மற்றும் குழும பணிப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்மை கிடைக்கும்.
සිහින දියණී සඳසී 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 පහන විලස දිලිසී.